அவர்கள் செல்வதை அமைதியாக பார்த்து கொண்டு இருந்தாள் அனன்யா. அவளுக்கு நாராயணன் குடும்பத்தினர் தனக்காக என்ன ஆப்பு ரெடி செய்து வைத்திருப்பார்கள் என்று அறிய ஆவலாக இருந்தது. அவளை பார்த்த பிரின்சிபல், அனன்யா மேடம், எங்க ஸ்கூல்ல வந்துதான் உங்க பையனுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துடுச்சு. இந்த தப்புக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்று சொன்னார். அதை கேட்ட அனன்யா ஆச்சரியமடைந்தவள் அவருக்கு பதில் சொல்ல வர அவளை பார்த்து புன்னகை செய்தவர், அனன்யா, நீங்க உங்க பையனை கிளாஸ்ல விடுங்க. அவன் கூட படிக்கிற பசங்க எல்லாம் அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட மித்ரன் கீழே விழுந்ததுக்கான உண்மையான காரணத்தை மறைக்க முயற்சி பண்ண டீச்சரையும் நாங்க வேலையை விட்டு தூக்கிட்டோம். இனி உங்க பையனுக்கு இங்க எந்த பிரச்சனையும் இருக்காது என்று சொன்னார். அவர் சொன்னதை கேட்டு சந்தோஷமான குழந்தைகள் வேகமாக மித்ரன் அருகில் வந்தார்கள். அந்த குழந்தைகள் கூட்டத்தில் பெரும்பாலும் இருந்தது பெண் குழந்தைகள்தான். அதை பார்த்து அனன்யா சிரிக்க அதிலிருந்த ஒரு பெண் பிள்ளை, எனக்கு முன்னவே தெரியும் மித்து குட் பாய்னு, இப்ப அது ப்ரூவ் ஆகிடுச்சு, இனிமே நம்ம ஜாலியா இருக்கலாம் என்று சொன்னாள். அவனிடம் கொஞ்ச நேரம் பேசியவள் நேராக சித்தார்த் காரை நோக்கி செல்ல ஆரம்பித்தாள். அவள் காரில் ஏறியதும் மித்ரன் சத்தமாக, அம்மா அப்பா பாய் என்று சத்தமாக சொல்லியபடி கையசைத்தான். அதை பார்த்து அங்கிருந்த பெற்றோர் எல்லாம் அதிர்ச்சி அடைந்தார்கள். அதுவும் அனன்யா ஏறியது மிகவும் விலை உயர்ந்த கார் என்பதால் அனன்யாவின் கணவன் சாதாரண ஆளாக இருக்க வாய்ப்பில்லை என்பதும் அவர்களுக்கு நன்றாக புரிந்தது. அதே நேரம் காருக்குள் வந்த அனன்யா நடந்த சம்பவத்தை எல்லாம் யோசித்துக் கொண்டு இருந்தாள். அவள் ஒன்றும் முட்டாள் அல்ல. பிரின்சிபல் நியாயமாக தனக்கு உதவி செய்து இருக்கிறார் என்று நம்புவதற்கு அவளுக்கு நன்றாக தெரியும், நிச்சயம் சித்தார்த் தான் இந்த விஷயத்தில் ஏதோ உதவி செய்து இருக்கிறான் என்று. ஏனென்றால் அவளுக்கு உதவி செய்ய அவனை தவிர வேறு ஆட்கள் இல்லையே. அதை நினைத்தவள், thanks Siddharth, நீங்க இன்னைக்கு எனக்கு பெரிய உதவி பண்ணியிருக்கீங்க என்று சொன்னாள். அதை கேட்ட சித்தார்த் பெரிதாக அலட்டிக் கொள்ளாமல், இப்போ நீ எங்க போலாம்னு இருக்க என்று கேட்டான் சித்தார்த். அதை கேட்ட அனன்யா மனதிற்குள், இவ்ளோ காலையில அம்முவை பார்க்க போனா அவளால ரெஸ்ட் எடுக்க முடியாது, பேசாம ஆபீஸ் போயிடுவோம் என்று நினைத்தவள், என் ஆபீஸ்ல விட்டுடுங்க, அப்புறம் நீங்க எனக்காக இவ்ளோ பண்ணதுக்கு ரொம்ப நன்றி என்று சொன்னாள். அதை கேட்ட சித்தார்த் அவளை அமைதியாக பார்த்தான். அவன் பார்வையில் குழம்பியவள், என்னாச்சு, ஏன் என்ன அப்படி பாக்குறீங்க என்று கேட்டாள். இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். உனக்கு என்ன பார்த்தா எப்படி டிரைவர் மாதிரி தெரியுதா, இல்ல சமையல்கார மாதிரி தெரியுதா? நேத்து பசிக்குதுன்னு சொன்ன, இன்னைக்கு ஆபீஸ்க்கு போய் விடுன்னு சொல்ற. நான் நீ எங்க போறேன்னு தானே கேட்டேன், உன்னை கொண்டு போய் விடுறேன்னு சொன்னேனா என்று கேட்டான் சித்தார்த். அவனை பார்த்த அனன்யா, ச்சே, இவர் கூட வந்த நேரம் சும்மாவே இருந்திருக்கலாம். எனக்கே கடுப்பா வருது. இவருக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுதுன்னு தான் தெரியல. சரியான இடியட்டா இருக்காரு என்று மனதிற்குள் நினைத்துக் கொண்டாள். அதே நேரம் சித்தார்த் காரை ஸ்டார்ட் செய்யும்படி சிக்னல் கொடுத்தான். கார் அனன்யாவின் கம்பெனியில் வந்து நின்றது. அனன்யா சித்தார்த்திற்கு நன்றி சொன்னால்தானே பிரச்சனை வரும் என்று நினைத்துக் கொண்டு எதுவும் சொல்லாமல் அமைதியாக அங்கிருந்து சென்றாள். அவள் ட்ரைனிங் ரூமை தாண்டி செல்லும் பொழுது அவளை ஆச்சரியப்படுத்தும் வகையில் சத்யா அங்கே பிராக்டிஸ் செய்து கொண்டிருந்தான். அவனை பார்த்த அனன்யா, ஏ சத்யா, நீ எதுக்கு இங்க வந்த? உன் தங்கச்சி பாவம், அவ தனியா இருப்பால, நீ அவ கூட இருக்க வேண்டாமா என்று கேட்டாள். அவளின் உண்மையான கவலையை நினைத்து மகிழ்ந்த சத்யா, அனன்யா மேடம், நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. நான் ஒரு நர்ஸ என் தங்கச்சிய பாத்துக்கிறதுக்காக செட் பண்ணிட்டேன். சோ அவங்க அவளை பாத்துப்பாங்க. இந்த சீரீஸ் நமக்கு ரொம்ப முக்கியம். சோ இதுல எந்த சொதப்பலும் நடக்க நான் விட மாட்டேன் என்று சொன்னான். அதை கேட்ட அனன்யா சத்யாவை நினைத்து பெருமைப்பட்டாள். அனன்யா அவனிடம் பேசிவிட்டு தன்னுடைய கேபினுக்கு சென்றாள். அனன்யாவின் பாதை தெளிவாக இருந்தாலும் அவள் ஓய்வு கொள்ள விரும்பவில்லை. அவள் எதையும் சமாளிக்க நினைத்தாள். எனவே அவள் சோசியல் மீடியா சென்று சத்யாவின் ரசிகர்கள் என்ன மனநிலையில் இருக்கிறார்கள் என்று பார்க்க நினைத்தாள். சத்யாவின் ரசிகர்கள் சிலர் இன்னும் சத்யா வெப் சீரிஸில் கன்ஃபார்ம் ஆகி விட்டான் என்பதை அறியாமல் பேசிக்கொண்டு இருந்தார்கள். ஏற்கனவே சோசியல் மீடியாவில் பல வதந்திகள் வந்தாலும் அதையெல்லாம் நம்பலாமா வேண்டாமா என்று குழப்பத்தில் இருந்தார்கள். அதையெல்லாம் பார்த்த அனன்யா மனதிற்குள், இதுதான் சரியான நேரம், சத்யாவோட ரோல் என்னன்னு அபிஷியலா சொல்லிட வேண்டியதுதான், அப்பதான் சத்யா எப்பவுமே ட்ரெண்டிங்ல இருப்பான் என்று நினைத்த அனன்யா டைரக்டருக்கு கால் செய்தாள். அவரும் அனன்யாவின் நம்பரை பார்த்ததும் எடுத்து பேசத் தொடங்கினார். சீரீஸ் பற்றியும் அதில் தாங்கள் செய்ய வேண்டிய வேலை பற்றி இருவரும் பேசினார்கள். கொஞ்ச நேரத்திற்கு பிறகு, சார், நம்ம சத்யா உங்க சீரீஸ்ல என்ன ரோல் பண்றாருன்னு கொஞ்சம் அபிஷியலா உடனே அப்டேட் பண்ண முடியுமா என்று கேட்டாள் அனன்யா. ஓகே மிஸ் அனன்யா, நான் நீங்க சொன்ன மாதிரியே பண்றேன். நம்ம இப்படியே வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம் என்று சொன்ன டைரக்டர் போனை கட் செய்தார். கொஞ்ச நேரத்தில் அனன்யா போனை எடுத்து பார்க்கும் பொழுது அவர் சத்யாவை பற்றி புகழ்ந்து பேசி சில வார்த்தைகள் போட்டு சத்யா அந்த சீரீஸில் நடிக்கப் போவதை உறுதி செய்தார். அதை பார்த்த அனன்யா உடனே சத்யாவின் அக்கவுண்ட் மூலம் சென்று அவருக்கு நன்றி சொன்னாள். அவ்வளவுதான். மீண்டும் இன்டர்நெட் முழுக்க சத்யாவின் பேச்சுதான். சத்யாவின் ரசிகர்கள் அந்த செய்தியை கொண்டாடி தீர்த்தார்கள். அதனால் அவள் சில ரசிகர்களுக்கு ரிப்ளை செய்தாள். அதை பார்த்த ரசிகர்கள் சத்யாவிடமிருந்து ரிப்ளை வந்ததாக நினைத்து மகிழ்ச்சியாக அதையும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனைவருக்கும் ஷேர் செய்தார்கள்.
இவர்கள் அழைப்பறை எல்லாம் பார்த்து சிரித்த அனன்யா பிறகு அமைதியாக சோசியல் மீடியாவிலிருந்து வெளியே வந்து தன்னுடைய வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். அவள் தன்னுடைய வேலையை ஓரளவுக்கு முடிக்கும் பொழுதே மதியம் நேரம் ஆகி இருந்தது. அவளுக்கு பசி எடுக்க தொடங்கியது. எனவே சத்யாவுடன் சேர்ந்து சாப்பிடலாம் என்று நினைத்தவள் அங்கிருந்து எழுந்து வெளியே வர அவள் கேபின் நோக்கி வந்தவனை பார்த்து அவள் முகம் அதிருப்தியை வெளிப்படுத்தியது. அனன்யாவை இந்த அளவுக்கு கடுப்பேற்ற அந்த ஆபீஸில் இருப்பது வேறு யாரும் இல்லை, டேவிட் தான். அவனை பார்த்ததும் அனன்யா முகத்தை திருப்பிக் கொள்ள டேவிடோ அனன்யாவை கண்ணால் எரித்து கொண்டு இருந்தான். அனன்யா அவனை கண்டுகொள்ளாமல் அமைதியாக லிப்ட் அருகில் சென்றாள். ஆனால் டேவிட் அவளை விடுவதாக இல்லை. நேராக அவள் பின் சென்றவன், என்ன மிஸ் அனன்யா, வர வர நீங்க ரொம்ப வித்தியாசமா தெரியுறீங்க, உங்க நட கூட ரொம்ப டிஃபரெண்டா இருக்கு, என்ன எடுத்த காரியெல்லாம் வெற்றியில முடியுதுன்ற சந்தோஷமா என்று கேட்டான். அவன் அப்படி கேட்டதும் அவனை பார்த்த அனன்யா, என்ன மிஸ்டர் டேவிட், உங்களுக்கு வேற வேலை எதுவும் இல்ல போல, சும்மா என் விஷயத்திலேயே மூக்க நுழைச்சிட்டு இருக்கீங்க என்று கேட்டாள். அவள் அப்படி சொன்னதும் டேவிடிற்கு கோபம் வந்தது. ஆனாலும் அதை வெளிக்காட்டாதவன், மிஸ் அனன்யா, நமக்கு ஒரு விஷயம் தெரியலனா அதை தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து கத்துக்கலாம், தப்பில்ல. ஆனா நீங்க அவனை எடுத்த கொஞ்ச நாள்லயே அவனுக்கு இவ்ளோ குரோத் வந்திருக்கு அப்படின்னா நிச்சயம் அவனுக்குள்ள இருக்கிற பயங்கர திறமைய தாண்டி உங்ககிட்ட ஏதோ ஸ்பெஷலான விஷயம் இருக்குன்னு தானே அர்த்தம். சொல்லுங்க மிஸ் அனன்யா, சத்யாவோட இந்த வளர்ச்சிக்கு யார் காரணம் என்று கேட்டான் டேவிட். என் வேலையை நான் எப்படி சரியா செய்யறேன்னு கேட்டீங்கல்ல, ஒரு சிம்பிள் ட்ரிக் தான். கொடுத்த காசுக்கு உழைச்சி ஈடு கட்டணும்னு நினைக்கிறேன், அவ்வளவுதான். நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியுதா மிஸ்டர் டேவிட் என்று கேட்டாள் அனன்யா. அவள் அப்படி கேட்டதும் டேவிட் கோபத்தில் அவளை ஏதாவது செய்யலாம் என்றுதான் நினைத்தான். ஆனால் இன்னும் சில தினத்தில் கம்பெனியில் உள்ள எம்ப்ளாயி எல்லாம் சந்திக்கும் மீட்டிங் மற்றும் பார்ட்டி நடப்பதால் அதில் அவளை கவனித்துக் கொள்ளலாம் என்று விட்டுவிட்டான். ஒரு நொடி தன்னுடைய கோபத்தை மட்டுப்படுத்தியவன், மிஸ் அனன்யா, இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம கம்பெனில உள்ள ஸ்டாஃபுக்கெல்லாம் மீட்டிங் இருக்கு, சோ அதுக்கு நீங்க கண்டிப்பா வந்துடுங்க என்று சொன்னான். அதை கேட்ட அனன்யா, என்ன புதுசா மீட்டிங் என்ன சொல்றீங்க, இத பத்தி எனக்கு எதுவும் தெரியாதே என்று சொன்னாள் அனன்யா. அட, உங்கள மாதிரி பிஸியான ஆட்கள் எல்லாம் இந்த மாதிரி மீட்டிங் பார்ட்டி எல்லாம் ஞாபகம் வச்சிருப்பாங்களா? சரி பரவாயில்ல விடுங்க மேடம், இப்ப நான் சொல்லிட்டேன்ல, அந்த மீட்டிங்க்கு மறக்காம வாங்க. அந்த மீட்டிங்க்கு பெரிய பாஸ் கூட வருவாரு, சோ மிஸ் பண்ணிடாதீங்க என்று சொன்னான் டேவிட். அதை கேட்ட அனன்யா அவன் பொய் சொல்கிறான் என்று நினைத்துக் கொண்டு அந்த இடத்தை விட்டு சென்றாள். ஒரு வழியாக சத்யாவுடன் சாப்பிட அமர்ந்தவள் டேவிட் சொன்னது போல மீட்டிங் மற்றும் பார்ட்டி ஏதேனும் நடக்குமா என்று கேட்டாள்.
ஆமா அனன்யா மேடம், அப்படியெல்லாம் வருஷத்துல சில நாள் பார்ட்டி வைப்பாங்க. ஆனா நான் இது வரைக்கும் போனதில்ல. சோ நான் உங்ககிட்ட இத பத்தி சொல்லல என்று சொன்னான் சத்யா. இந்த வருஷம் நம்ம பார்ட்டிக்கு போகலாம் பாரு, நீதான் அங்க ரொம்ப ஃபேமஸா இருப்ப என்று சொன்னாள் அனன்யா. அதை கேட்ட சத்யா லேசாக சிரித்தான். அப்பொழுதுதான் அனன்யாவிற்கு பார்ட்டி என்றால் அதற்காக ட்ரெஸ் வாங்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றியது. அதை நினைத்தவள், அச்சோ என்கிட்ட பார்ட்டிக்கு போட ட்ரெஸ் இல்லையே என்று சொன்னாள். அதை கேட்ட சத்யா, அப்போ சிஸ்டர் என்ன பண்ண போறீங்க என்று கேட்டான். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் நாளைக்கு போய் ஷாப்பிங் பண்ணிப்பேன். என்ன காசு வேஸ்ட் ஆகும், அதுதான் கவலையா இருக்கு என்று சொன்னாள். அதை கேட்ட சத்யாவும் தலையசைத்தான். அன்றைய நாள் வேலை சீக்கிரம் முடிந்ததால் அனன்யா மித்துவை கூப்பிட சென்றாள். மித்துவும் சந்தோஷமாக அனன்யாவை வரவேற்றான். அவன் முகத்தை பார்க்கும் பொழுதே அவன் சந்தோஷமாக இருக்கிறான் என்று அனன்யாவிற்கு புரிந்தது. அவள் மித்துவின் அருகில் சென்று அவனை அழைத்துக் கொண்டு திரும்ப அவள் முகம் அதிர்ச்சியை வெளிப்படுத்தியது.
மேலும் தெரிந்து கொள்ள இப்போதே Pocket FM Ragasiya Snehithane Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.